அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்மள பலருமே எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கக்கூடிய நம்முடைய நசீபை நல்ல நிலைக்கு மாற்றக்கூடிய அற்புதமான மூன்று திக்ருகளை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இன்றைக்கு நிறைய சகோதரிகள் என்கிட்ட கேட்குறது எல்லாமே என்னோடய வாழ்க்கையில் மேஜிக் மிராக்கள் நடக்கணும், அப்படி நடந்தால் தான் என்னோடய ஆசை நிறைவேறும், அப்படி நடந்தால் தான் எனக்கு நிம்மதி கிடைக்கும், என்னோட தேவை எனக்கு கபூல் ஆகும் அப்படின்னு நிறைய சகோதரிகள் கேட்குறீங்க. அவங்க எல்லோருக்குமே சேர்த்து தான் இந்த வஜீஃபாவை நான் போடுறேன் இன்ஷா அல்லாஹ். இந்த அமலை தொடர்ந்து மூன்று நாட்கள் நீங்கள் நியத்து வைங்க. அல்ஹம்துலில்லாஹ்னு அல்லாஹ் தஆலா உங்களோட நசீபையே மாற்றி எழுதுவான். அந்த அளவு பலமான மூன்று திக்ருகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்மள எல்லோருமே எதிர்பார்க்கறது நம்ம குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கணும், நமக்கு ஒரு சொந்த வீடு கிடைக்கணும், வேலை கிடைக்கணும், சம்பாத்தியம் இருக்கணும், இன்னும் பிரச்சனைகள் நீங்கணும், இது போல் அவசியமான தேவைகளை தான் என்கிட்ட நிறைய சகோதரிகள் கேட்குறீங்க. இன்னும் திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு நம்ம எல்லோருடைய கனவுகளும் ஆசைகளும் லட்சியங்களும் நிறைவேறணும் அப்படின்னா நம்ம முழு ஈமான நம்ம முதல்ல வளர்த்துக்கணும். நிறைய சகோதரிகள் என்கிட்ட சொல்கிறாங்க, நான் தஹஜ்ஜத் எல்லாமே தொழுகிறேன், ஆனால் என்னுடைய துஆ கபூல் ஆகலை அப்படின்னு. கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துறது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் அமல்களை அதிகப்படுத்தணும், ஈமானை அதிகப்படுத்தணும், இன்னும் உங்களுடைய குணங்களை நீங்கள் சரியாக மாற்றணும், உங்களுடைய சம்பாத்தியம் ஹலாலாக இருக்கான்னு பார்க்கணும், இன்னும் ஐவேளை தொழணும், உறவுகளோட சேர்ந்து வாழணும். நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை எல்லாமே நம்ம சரியாக செஞ்சோம் அப்படின்னா மட்டும்தான் நமது நல்லமல்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படும், அதற்கான கூலிகள் நமக்கு உடனடியாக வழங்கப்படும். எனவே உங்ககிட்ட என்ன தவறு இருக்குது அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் திருத்திக்கோங்க. ஏன் துஆ கபூல் ஆக மாட்டேங்குதுன்னு நீங்கள் உங்களுக்கு நீங்களே கேளுங்க. உங்களுடைய உள்ளத்தை மாற்றுங்க. நீங்கள் யார் மேலேயாவது கோபமாக இருக்கீங்களா, போய் பேசுங்க, உறவுகளோட சேர்ந்து இருங்க. இன்னும் நீங்கள் தர்மம் செய்யுங்க முதல்ல. ஏன்னா நிறைய பேர் எல்லா விஷயத்தையும் மாற்றிடுவாங்க, ஆனால் பணம் கொடுக்கறது அப்படிங்கிறத மட்டும் செய்யவே மாட்டாங்க. பணம் மட்டும் அவங்களுக்குரியது. இந்த ஒரு எண்ணம் இருந்தால் கூட நமது துஆ கபூல் ஆகாது. ஏன்னா அல்லாஹ் தஆலா நம்முடைய உள்ளத்தை பார்க்குறோம். நம்ம எல்லாத்தையுமே அல்லாஹ்வுக்காக நம்ம விட்டு கொடுக்குறோமா அப்படிங்கிறத அல்லாஹ் பார்க்குறான். எனவே நீங்கள் உங்களுக்கு நீங்களே கேளுங்க, எதை மாற்றணுமோ அதை நீங்கள் மாற்றுங்க. பணத்தை தாராளமாக அடுத்தவங்களுக்காக கொடுத்து உதவுங்க. கண்டிப்பாக அதன் காரணமாக ஒரே ஒரு சின்ன அமல் போதும், உங்களுடைய துஆ உடனடியாக கபூல் ஆகும். இன்னும் நான் சொல்வேன், நிறைய சகோதரிகள் ரொம்ப டிப்ரெஷனில் இருக்காங்க, நிறைய மன அழுத்தத்தோடு இருக்காங்க. அவங்க எல்லாமே என்கிட்ட கேட்குறது என்ன அப்படின்னா, ஒரே ஒரு வஜீஃபா சொல்லுங்கள், என்னோட மனக்கவலை எல்லாம் நீங்கிரணும் அப்படின்னு. நான் எல்லார்கிட்டையும் சொல்கிறது என்ன அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கை முறையவே நீங்கள் மாற்றணும். அப்போ தான் உங்களோட வாழ்க்கையில் உங்களுக்கு மாற்றம் தெரியும். நீங்கள் ஒரு பக்கம் பாவங்கள் செஞ்சுட்டு ஒரு பக்கம் மாற்ற வேண்டிய விஷயங்களை மாற்றாமல் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா எப்படி உங்களுடைய மன அழுத்தம், உங்களுடைய கவலைகளை ரப்பு நீக்குவான்? அதோடு நீங்கள் எல்லாம் சரியாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கவலையே பட வேணாம். அல்லாஹ் நம்மோடு தான் இருக்கிறான், நம்ம தனியாக இல்லை. எனவே நீங்கள் ரொம்ப தைரியமாக இருக்கலாம். நீங்கள் எந்த ஆதரவுமே இல்லாமல் தனிமையில் இருந்தாலும் ரப்பு உங்கள் கூட தான் இருக்கான். எல்லா விஷயத்துலேயும் நீங்கள் அல்லாஹ் வழியிலையும் ஹதீஸ் வழியிலையும் வாழ பழகுங்க. கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அல்லாஹ் உடனுக்குடன் உதவி கொடுப்பான். மேஜிக் மிராக்கள் உங்களோட வாழ்க்கையிலையும் நடக்கும். எனவே ஈமானோட ஒவ்வொரு சின்ன அமலையும் நீங்கள் செய்யுங்க. ஏன்னா நான் இப்போ சமீப காலத்தில் நிறைய சகோதரிகளோட நான் பேசியிருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ், ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமாக இருக்காங்க. எனக்கு புரிஞ்சது என்ன அப்படின்னா, நிறைய சகோதரிகள்கிட்ட முழுமையான ஈமான் கிடையாது. அவங்க ஒரு வஜீஃபா சொல்லுங்கள், என்னோட பிரச்சனை ஒட்டு மொத்தமாக நீங்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. இதெல்லாம் ஒரு வஜீஃபால நடக்காது. நம்மளோட வாழ்க்கையையும் நம்முடைய குணத்தையும் மாற்றினா மட்டும்தான் அது நமக்கு நடக்கும். எனவே அதையும் ஒரு பக்கம் கவனிங்க, ஒரு பக்கம் நல்ல அமல்களையும் நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக இந்த இரண்டுமே இருந்து அல்லாஹ்வினுடைய அன்பும் அவனுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட வாழ்க்கை மாறுறதுக்கு ஒரு நொடி போதுங்க. எனவே நம்பிக்கையாக இருங்க. இப்போது நம்முடைய நசீபை மாற்றக்கூடிய அந்த மூன்று அற்புதமான திக்ருகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் திக்ரு யா ஹையூ யா கையுமோ பிரஹ்மதிக அஸ்தகீஸ். நீங்கள் பன்னெண்டு முறை ஓதிக்கணும். இதை இரவு தூங்குறதுக்கு முன்னாடி தான் நீங்கள் ஓதணும். தொடர்ந்து மூன்று நாட்கள் நீங்கள் நியத்து வச்சுக்கிட்டு ஓதுங்க. கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ பெரிய சோதனையில் இருந்தாலும் உங்களுடைய நசீபை ரொம்ப மாற்றி தருவான். இன்னும் எவ்வளோ பெரிய ஆசைகளில் நீங்கள் இருந்தாலும் அந்த கனவுகளை அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். இரண்டாவது திக்ரு சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி சுபஹான் அல்லாஹில் அலீம். இந்த மகத்துவமான கலிமாவை நீங்கள் பத்து முறை ஒதிக்கோங்க. அடுத்தது அஷ்ஹது அன்லா இலாஹ இல்லல்லாஹு வஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லா. இதை நீங்கள் ஏழு முறை ஓதிக்கோங்க. இதை தூங்குறதுக்கு முன்னாடி தான் நீங்கள் ஓதணும். அதற்கு பிறகு நீங்கள் எந்த வேலையும் செய்ய வேண்டாம். அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவைகளை குறித்து நீங்கள் அவன்கிட்ட முறையிட்டுட்டு அதற்கு பிறகு நீங்கள் தூங்குங்க. இது பீரியட்ஸில் கூட தாராளமாக நீங்கள் செய்யலாம். இது மூன்றுமே முத்தான கலிமாக்கள். ரசூல்லா அதிகளவு ஓதியது, அதிகளவு ஓத சொன்னது. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கலிமாவுமே நமக்கு அதிகமான நன்மைகளையும் பரக்கத்தையும் பெற்றுத்தரக்கூடியது. இன்னும் யாஹையூ யாக்கையூம் அப்படிங்கிற அல்லாஹினுடைய மிகப்பெரிய பெயரும் இருக்கிறதுனால நம்முடைய துஆக்கள் உடனுக்குடன் நமக்கு கபூல் ஆகும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் மூன்று நாள் நீங்கள் நிய்யத்து வைங்க, ஒரே நாள்லேயே அல்லாஹ் உங்களுடைய ஒட்டுமொத்த நசீபையும் மாற்றுவான். அதற்கு பிறகு நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக ஆனந்தமாக இந்த உலகத்தில் வாழலாம். அல்லாஹ்வை நீங்கள் உணர முடியும். இன்னும் அதோடு சேர்த்து நான் சொன்ன விஷயங்களையும் நீங்கள் கவனிங்க. உங்களோட வாழ்க்கையில் எப்போ மாற்றங்களை நீங்கள் கொண்டு வரீங்களோ, உங்களுக்குள்ளே நீங்கள் நிறைய மாற்றங்களை எப்போ கொண்டு வரீங்களோ, அப்போ தான் உங்களுடைய ஒவ்வொரு அமலுக்கும் அதிகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். எனவே அதோட நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையும் மாற்றுங்க, இந்த அமலையும் நீங்கள் செய்யுங்க. அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் நம்ம அனைவருடைய நசீபையும் மாற்றி எழுதட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.